இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்க போதில் வாசனை நல்லா கம கமன்னு இருக்கு. Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட சமையல் ஸ்பெஷலாக என்ன பண்ண போகிறோம்னாக்கா, ட்ரெண்டிங்கில் பெய்து கொண்டிருக்கிற கத்திரிக்காய் வறுவலை பற்றி செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க நாங்கள் அதை எப்படி செய்கிறோம், என்ன மாதிரி பண்ணுறோம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, இப்போ கத்திரிக்காய் வந்து நாங்கள் கழுவி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் இப்போ நல்லா கழுவிட்டோம். இப்போ அடுத்தது இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கத்திரிக்காய் எப்படி வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ சட்டியை வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. அடுத்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். வந்து கத்திரிக்காய் வறுவலுக்கு தேவையான ஸ்பெஷல் மசாலாவை நாங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். துருவின தேங்காய் அரை கப், 10 பல்லு பூண்டு, மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு 2 டீஸ்பூன் கூனி சேர்த்துக்கலாம். இதுக்கு எல்லாம் போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். 5 to 10 minutes. இப்போ கத்திரிக்காய் கலர் மாதிரி நல்ல அளவாக வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதை எடுத்து நாங்கள் ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கொண்டா சரி. அதே எண்ணெயில் கத்திரிக்காய் வறுவலை ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு ஒரு டீஸ்பூனும் சீரகம் ஒரு டீஸ்பூனும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் 150 கிராம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 2 நெட்டி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ வதக்கி வச்ச கத்திரிக்காய்க்கு இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்த கத்திரிக்காவை அதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்க போதில் வாசனை நல்லா கம கமன்னு இருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதை அப்படியே ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி வைக்கலாம். ஓகே, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற கத்திரிக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நாங்கள் இப்போ இதை எடுத்து பிளேட்டில் போட்டு வச்சுக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்து டேஸ்ட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வறுவல் வேறு லெவல் இருக்கு. இந்த TRENDING KATHIRIKAI VARUVAL உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.